என் அன்பு தங்கமே, சரியாக ஞாயிற்றுக்கிழமையின் இரவில் திருவோண நாளில் இந்த வராகி உன்னை சந்தித்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு ஒருவரின் மூலமாக மிக பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது. அப்படி உனக்கு உதவியை செய்ய போவது யார் என்று முன்கூட்டியே உனக்கு தெரிவிப்பதற்காக உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையும் எல்லோருக்கும் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் நாம் கட்டளையிட முடியாது. ஆனால் சில நல்ல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அப்படித்தான் இந்த விஷயமும் நீ உன் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது இப்பொழுது கட்டாயமாக இருக்கின்றது. என் குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய போவது யார்? எதனால் அவர் உனக்கு உதவிகளை செய்ய போகின்றார்? அவர் எப்பேற்பட்ட உதவிகளை உனக்கு தரப்போகின்றார் என்பதனை உன் அம்மா உனக்கு முன்கூட்டி இன்றே நான் சொல்லிவிடுகின்றேன். நான் சொல்லிவிட்டேன் என்றால் நாளைய விடியலை நீ நல்லபடியாக எதிர்கொள்வாய். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாகவே சந்திக்க தொடங்கி விடுவாய். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை நீ புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் சோதனைகளும் உன்னை எந்த அளவிற்கு வாட்டி வதைத்ததோ அதைவிட சிறப்பாக மிக விரைவாக உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அத்தனை நன்மைகளையும் நீ தெளிவாக உணரப் போகின்றாய். யாரால் உனக்கு கஷ்டம் வந்தது, யாரால் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் உன்னை விட்டு சென்றது என்பதனை எல்லாம் முதலில் நிறுத்திவிட்டு இனிமேல் யாராலும் உன் வாழ்க்கையில் எதையும் நடக்காது, நடத்தவும் முடியாது என்பதனை புரிந்து கொண்டு உதவியினை யாரிடத்திலும் தேடிச் செல்லாமல் உன்னை தேடி வந்து தருகின்ற இவரினுடைய உதவியை என் பிள்ளை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொண்டால் போதும். உனக்கானவை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, சந்தோஷம் வாழ்க்கையில் அதிகமாக வந்துவிட்டால் உடனடியாக அதற்கு அதிகப்படியாக நாம் ஆடிவிடக்கூடாது. அதே நேரத்தில் துன்பம் அதிகமாக வந்துவிட்டது என்றால் ஐயோ துன்பம் என்று அதையும் அதிகமாக நினைத்து புலம்பக்கூடாது.
என்ன நடந்தாலும் எந்த விஷயம் வந்தாலும் அந்த விஷயத்தை நாம் சரிசமமாக ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும். எதையும் எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற சில நல்ல நாட்களுள் நாளைய விடியலும் ஒன்று. நாளைய விடியலில் நீ சந்திக்கவிருக்கின்ற இவர் உனக்கு தரப்போகின்ற முழுமையான வெற்றி என்னவென்று அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, அதற்கு முன்பாக இன்று திருவோண நட்சத்திரம், நாளை அவிட்டம் நட்சத்திரம். ஆவணி மாதத்தினுடைய அவிட்டம் நட்சத்திரத்தில் மிக சிறப்பான பல விஷயங்களும் இருக்கின்றது. என் பிள்ளையே, புனித நீராடி பூநூல் மாற்றக்கூடிய நாள் நாளைய விடியல். என் பிள்ளையே, எல்லோரின் வாழ்க்கையிலும் நல்லது நடக்க வேண்டி நல்ல விஷயங்களை எல்லாம் செய்ய தொடங்க வேண்டிய நாள் நாளைய விடியல். அது மட்டுமா, நாளைய விடியல் பௌர்ணமியினுடைய விடியல். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்ற அதிசக்தி வாய்ந்த அற்புத விடியல். என் பிள்ளையே, உன்னை தேடி வந்து உனக்கு உதவிகளை உன்னுடைய குலதெய்வம் செய்தாலும் நிச்சயமாக நாளை சந்திர பகவானினுடைய அருளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்படியானால் நாளை உனக்கு உதவி செய்யக்கூடியவரின் பெயர் சந்திரன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? அவரினுடைய அன்பையும் அருளையும் பெற என் பிள்ளை சந்திரமௌலீஸ்வராய நமக என்று நீ சொன்னாலே போதும். நிச்சயமாக அவர் உனக்கு ஓடோடி வந்து உதவிகளை செய்வார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா சூழ்நிலையிலும் இருந்தும் எல்லா மாற்றங்களிலும் இருந்தும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ ஆரம்பித்து விட்டாய் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னால் நடக்கப் போகின்றது என்பதும் உண்மை. உன்னால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இருந்தும் தப்பிக்க முடியாது. எது வந்தாலும் அதை நீ அனுபவித்துத்தான் வெளியேற வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. ஒரு விஷயத்திற்குள் சிக்கிக் கொண்டோமானால் சட்டென்று அதிலிருந்து வெளிவர நினைக்காதே. அதில் இருக்கின்ற அத்தனை சிக்கல்களையும் முறியடித்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர தொடங்க வேண்டும். ஏனென்றால் அப்படி வந்தால் மட்டும்தான் அது உனக்கு நிரந்தரமான தீர்வாக இருக்கும். சட்டென்று அதிலிருந்து நீ வெளிவர தொடங்கிவிட்டாய் என்றால் அது உனக்கு எந்த ஒரு அனுபவத்தையும் கற்றுக் கொடுக்காது. இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நன்மைகளையும் அது உனக்கு சொல்லிக் கொடுக்காது என்பதனை புரிந்து கொண்டு என்ன நடக்கிறது என்பதனை இனிமேலாவது என் பிள்ளை தெளிவாக நீ தெரிந்து கொள்ள பழகு. இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ எந்த அளவிற்கு உணர்கின்றாயோ அந்த அளவிற்கு வரவிருக்கின்ற நன்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் உனக்காக வந்த இந்த வராகி சொல்லி இருக்கின்ற இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக ஒரு அதிசய மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை மட்டும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த நேரத்திலும் யாரும் இல்லை என்று வருந்தாமல் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நமக்காக நம் தாய் இருக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் நீ நல்லபடியாக வாழ பழகு. எந்த நேரத்திலும் உனக்கு மன நிறைவும் மன சந்தோஷமும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சில நேரங்களில் கஷ்டம் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக வரும். தெய்வம் உன்னை அதிகமாக சோதித்து பார்க்கும். அந்த சோதனைகளுக்கெல்லாம் நீ துவண்டு விழக்கூடாது. உன்னை இந்த வாழ்க்கையை நடத்த விடாமல் செய்ய எத்தனையோ முயற்சிகள் நடக்கும் பொழுதும் அந்த முயற்சிகளை என் பிள்ளை ஒரு நாளும் வாழ்க்கையில் தோற்று போகாமல் நல்லபடியாக நீ இருந்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்று உனக்கு எப்பொழுதும் உண்டு என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் அனுபவிக்காத கஷ்டங்கள் சில உன் வாழ்க்கையில் வரும். நான் இப்படியெல்லாம் ஒரு சோதனை வாழ்க்கையில் வரும் என்று கனவில் கூட நினைக்கவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ புலம்புவாய். ஆனாலும் என் தங்கமே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் நீ நிச்சயமாக பழி தீர்க்கப் போகின்றாய். அதை எப்படி தெரியுமா? ஒவ்வொரு நல்ல நாட்களிலும் அதற்குரிய தெய்வங்களை வணங்கி அவர்களினுடைய ஆசிகளை பெற்று உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். உனக்கு உதவி செய்ய யாரால் முடியும் என்று நினைக்கின்றாயோ அந்த தெய்வத்தை மனதார வழிபட்டால், உன்னுடைய வேண்டுதல்களில் நீ உறுதியாக இருந்தால் நிச்சயமாக அவையெல்லாம் உனக்கு உடனடியாக நிறைவேறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க முடியாது என்பதனை புரிந்து கொண்டு, யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சோதனைகளையும் தந்துவிட முடியாது என்பதனை நீ தெரிந்து கொண்டு, இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்களையும் என் பிள்ளை நீ சந்தோஷமாகவே எதிர்கொள்ள தொடங்கினால் நிச்சயமாக உனக்கான மன நிறைவான நிலை உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருக்கும் இந்த வாழ்க்கை முழுமையான கஷ்டத்தை கொடுக்க நினைக்கவில்லை. யாருக்கும் இந்த வாழ்க்கை முழுமையான சந்தோஷத்தையும் கொடுக்க நினைக்கவில்லை. எல்லாமும் கடந்து இந்த வாழ்க்கையில் தனக்கானது என்ற ஒன்று இருக்கிறது என்கின்ற பிடித்தத்தோடு தானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் நாளைய விடியலில் சந்திர பகவானினுடைய உதவியோடும் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய உதவியோடும் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் உன் வாழ்க்கையில் நன்மைகளை தருகின்றது என்பதனை உணர்ந்து வருகின்ற மாற்றங்களை தெளிவாக பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் என்றென்றும் உன்னுடைய சந்தோஷம் உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனியும் இந்த வராகி என் மீது உனக்கு சந்தேகம் வேண்டாம். அம்மா நிச்சயமாக நல்லதை உன் வாழ்க்கையில் நினைத்த மாத்திரத்தில் நடத்தி கொடுப்பேன் என்கின்ற வாக்குறுதியை எப்பொழுது கொடுத்தேனோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் அதனை நான் செயலாற்ற தொடங்கிவிட்டேன். என்றென்றும் இது உன் வாழ்க்கையில் நிரந்தரம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் மீண்டும் உன்னை தேடி வந்து சேரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.